கட்சியை சார்ந்தவர்களும் நம்மை நாடி போராட்டத்தை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு காலையிலிருந்து நீங்களும் பார்த்துக் கொண்டிருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள் வருகிறது, இன்னும் பல கட்சிகள் வரும். நமக்கு என்ன வருத்தம் என்று சொன்னால், பல கட்சிகளும் நமக்கு ஆதரவு தரட்டும், ஆதரவுகளை ஏற்றுக்கொள்வோம், நிச்சயமாக வருகிறவர்களை வரவேற்போம், நம் கோரிக்கைக்கு செவிமடுப்பவர்களை பாராட்டுவோம். ஆனால் யார் வர வேண்டுமோ அவர்கள் இன்று வரவில்லை. அவர்கள் வருவரை இந்த போராட்டங்கள் தொடரும். எனவே அவர்களை வர வைப்பதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தோழர் சொன்னதைப் போல நம்மளுடைய LTUC, AICCTU, அதை வழிநடத்துகிற CPML கட்சி 7ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் நம்மளுடைய கோரிக்கையான பணி நிரந்தரம் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். எனவே பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் நமக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், நம் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இது அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, யாருக்கோ எதிரான போராட்டம் அல்ல. சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று சொல்வதைப் போல தொழிலாளர்களுடைய உரிமையை பெறுவதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்க இருக்கிற போராளர்கள், எனவே ஒரு 6 நாள் தொடர் பட்டினி போராட்டம், இங்க இருக்கிற நமது தோழர்கள் தான் 6 நாள் தொடர் பட்டினி போராட்டத்தை நடத்தினார்கள். இன்றைக்கு 5வது நாளாக இங்கே வீதிகளிலே அலுவலகத்துக்கு முன்பாக சென்னையினுடைய மையப்பகுதியில் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் ஒன்றை சொல்லுவேன், நாம் போராடுவது இன்னைக்கு இருக்கிற இந்த உரிமைகள் எல்லாம் நாம் போராடி பெற்றதல்ல. நமக்கு முன்னால் இது போன்று பலர் ரத்தம் சிந்தி போராடி உயிர் தியாகம் செய்து பெற்று தந்த உரிமை. அந்த உரிமை நம்ம கையில் இருக்கிறது. இப்பொழுது பறிபோகிறது. நம் கையில் இருக்கிற உரிமையை இந்த அரசு பறிக்க பார்க்கிறது, சட்டங்கள் போட்டு தடுக்க பார்க்கிறது. ஆனால் நாம நமக்காக அல்ல, நாடு முழுவதும் இருக்கிற தொழிலாளர்களுக்காக, இந்த உரிமையை பாதுகாப்பதற்காக, இதை பாதுகாத்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு, பிள்ளைகளுக்கு, பேரப்பிள்ளைகளுக்கு, நாடு முழுவதும் இருக்கிற பெரும்பான்மையான தொழிலாளர்களுக்கு கொடுக்கிற தேசம் காக்கிற போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தோழர்களுக்கு எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து போராட்டங்களை முன்னெடுப்போம். போராட்டம் என்பதனுடைய ஆசை அல்ல, விருப்பம் அல்ல. எவ்வளவு விரைவாக இந்த அரசு செவிமடுக்கிறதோ, கோரிக்கையை செய்து கொடுக்கிறதோ, அதுவரை போராட்டத்தை தொடர்வோம். போராட்டம் எப்பொழுது நிற்க வேண்டும் என்பதை நாம் முடிவு செய்வதல்ல. கையில் யார் இருக்கிறது போராட்டம் என்ன செய்ய வேண்டும் என்பது அரசினுடைய கையில் இருக்கிறது. அரசு கையில் தான் இருக்கிறது, பந்து அவங்க கையில் இருக்கிறது. இன்றைக்கு முடிக்க வேண்டுமா போராட்டம், நாளைக்கு முடிக்க வேண்டுமா, தொடர வேண்டுமா என்பதை அரசுதான் முயற்சி செய்ய வேண்டும். அரசு விரைவில் வரும் என்று நம்புவோம். அரசினுடைய காதுகளுக்கு செவிகளுக்கு கேட்கும் வரை போராட்டங்களையும் முழக்கங்களையும் முன்னெடுப்போம் என்று சொல்லி உங்களோடு அனைத்து தொழிலாளர்களும் இயக்கங்களும் சேர்ந்து நிற்போம் என்று மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். LTUC zindabad, LTUC zindabad. AICCTU AICCTU zindabad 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 zindabad.